வணக்கம் நண்பர்களே. கடலை மாவில் சுவையான கார போண்டா செயல்முறை விளக்கங்கள். கால் கிலோ கடலை மாவில் தேவையான அளவு உப்பு சேர்த்து கொள்ளவும். அதனுடன் சிறிதளவு சோடா உப்பை சேர்த்து கொள்ளவும். அதனுடன் சிறிதளவு கறிவேப்பிலை இலைகளை சேர்த்து கொள்ளவும். பெரிய வெங்காயமும் பச்சை மிளகாய்களையும் துண்டாக நறுக்கி சேர்த்து கொள்ளவும். தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து நன்றாக கலக்கிக் கொள்ளவும். மாலை நேரத்தில் நம்ம வீட்டிலேயே தயாரிக்கக்கூடிய எளிமையான போண்டா. சூடான எண்ணெயில் சிறிய உருண்டைகளாக போட்டு பொரித்து கொள்ளவும். நல்ல மொறுமொறுப்பாக நல்ல சாஃப்டான ஒரு போண்டா. எளிமையாக எல்லோரும் செய்யக்கூடிய ஒரு போண்டா இது. நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் சொல்லுங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம். சூடான கார போண்டா தயார்.